இந்த ரிஷப லக்னம் அப்படிங்கிறது காலபுருஷ தத்துவத்துல இரண்டாவது ராசியில வரும். இந்த லக்னம் சுக்கிரனினுடையது. அப்போ இந்த லக்னத்துல பிறந்தவங்களுக்கு ஜாதக அமைப்பு எப்படி இருந்தாலும் சரிங்க, அதுல எந்த தோஷங்கள் இருந்தாலும், ஒரு கிரகங்கள் வந்து பலமா இருக்கு பலவீனமா இருக்கு, இப்படி எதுவாக இருந்தாலும் சரி, இவர்களுடைய வாழ்க்கையில இப்ப இவங்களுக்கு வந்து எடுத்துக்கிட்டீங்கன்னா நோய் வந்தாலும் சரி, கடன் வந்தாலும் சரி, எதிரிகள் வந்தாலும் சரி, அதற்கு ஏதோ ஒரு வகையில் இவர்களே காரணமாக இருப்பாங்க. அதுக்கு இவங்க கெட்டது தான் பண்ணணுங்கிறது கிடையாதுங்க. அப்போ இவங்க வாழ்க்கையை திறன்பட அமைச்சுக்கணும்னா இவங்க என்னெல்லாம் ஃபாலோ பண்ணணும் அப்படின்னா, இவங்களுக்கு வந்து சப்த கன்னிகளின் வழிபாடு, முருகர் வழிபாடு, காவல் தெய்வங்கள் வழிபாடு, பிரதோஷத்தன்று சிவ வழிபாடு, இது எல்லாம் இவங்களுடைய வாழ்வை உயர்த்தக்கூடிய வழிபாட்டு விஷயங்கள். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா, வணக்கம், வாழ்க வளமுடன். நான் kottu mozhi sathya. இன்றைய பதிவில் எந்த லக்னம் பார்க்க போகிறோம் அப்படின்னா ரிஷப லக்னம். இந்த ரிஷப லக்னம் அப்படிங்கிறது காலபுருஷ தத்துவத்தில் இரண்டாவது ராசியில் வரும். இந்த லக்னம் சுக்கிரனினுடையது. அப்போ இந்த லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு ஜாதக அமைப்பு எப்படி இருந்தாலும் சரிங்க, அதில் எந்த தோஷங்கள் இருந்தாலும், ஒரு கிரகங்கள் வந்து பலமாக இருக்குது பலவீனமாக இருக்குது, இப்படி எதுவாக இருந்தாலும் சரி, இவர்களுடைய வாழ்க்கையில் எந்தெந்த விஷயங்களில் இவர்கள் இயல்பிலேயே கவனமாக இருக்கணும். அதே போல் இவங்க வாழ்க்கையில் பாதகமான சம்பவங்கள் எது நடந்தாலும் சரி, அதிலிருந்து இவர்கள் தன்னை காப்பாற்றிக்கொள்ள அந்த பாதகத்தை சாதகமாக மாற்றுவதற்கு இவங்களுக்கு எந்தெந்த வாழ்வியல் பரிகாரங்களை இவங்களே பண்ணிக்கலாம் அப்படிங்கிறது தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ இந்த ரிஷபம் அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா இது சுக்கிரனினுடைய ஒரு ராசி. இதில் வந்து பார்த்தீங்கன்னா சூரியனினுடைய கிருத்திகை நட்சத்திரமும் சந்திரனினுடைய rohini நட்சத்திரமும் செவ்வாயினுடைய mirugasirisham நட்சத்திரமும் இதில் இருக்கும். அப்போ இதோட அதிபதியான சுக்கிரன் இதற்கு நேர் கீழே இருக்கக்கூடிய துலாம் அப்படிங்கிற ராசிக்கும் அதிபதியா இருப்பார். இது இந்த ரிஷபத்துக்கு எந்தவா வரும்னா ஆறாம் வீடாக வரும்.
அடுத்து இவங்களுக்கு எட்டாவது ராசியாக பாவகமாக வர்றது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தனுசு. இது குருவினுடைய வீடு. சரிங்க, இப்போ இந்த ரிஷபம் எதில் கவனமாக இருக்க வேண்டும்? முதல்ல ஒரு விஷயம், கடன் வாங்குவதில். இப்போ இவங்களுக்கு வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா நோய் வந்தாலும் சரி, கடன் வந்தாலும் சரி, எதிரிகள் வந்தாலும் சரி, அதற்கு ஏதோ ஒரு வகையில் இவர்களே காரணமாக இருப்பாங்க. அதுக்கு இவங்க கெட்டது தான் பண்ணணுங்கிறது கிடையாதுங்க. இவங்க செய்கின்ற நல்ல விஷயங்கள் கூட இவங்களுக்கே திரும்ப பிரச்சனையாக வர்றது. இவங்க தன்னை மேம்படுத்திக்கிறது, இவங்க தன்னுடைய தகுதிகளை வளர்த்துக்கிறது கூட மற்றவர்களுக்கு இவர்கள் மேல் ஒரு பொறாமையை உண்டு பண்ணி நேரடி மற்றும் மறைமுக எதிரிகளை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அதனால் என்ன பண்ணோன்னா, இவங்க எப்பவுமே வந்து கடன் கொடுப்பதாக இருந்தாலும் சரி, கடன் வாங்குவதாக இருந்தாலும் சரி, பண உதவி பொருளுதவி செய்வதாக இருந்தாலும் சரி, அது எல்லாத்துலேயும் இவங்க கவனமாக இருக்கணும். அதே போல் நோய் வருவதற்கும் இவர்கள் ஒரு காரணம் அப்படிங்கிறப்போ உணவு முறையில் இவங்க ரொம்ப கவனமாக இருக்கணும். பொதுவாக ரிஷப லக்னம் அப்படின்னாலே சிறு வயதில் வந்து கபம் சார்ந்த தொந்தரவுகள் இவங்களுக்கு இருக்குங்க. ஒரு ஆறு வயது வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா கப தொந்தரவு இவங்களுக்கு இருக்குது. அப்போ இவங்க வந்து இயல்பாகவே கொஞ்சம் அந்த இயற்கையாக இருக்கக்கூடிய மூலிகைகளை தன்னுடைய உணவில் எடுத்துக்கிறது இவங்களுக்கு ஆரோக்கியத்துக்கு ரொம்ப நல்லது. அதே மாதிரி எதிரிகள், இந்த ரிஷப லக்னத்துக்கு வந்து தான் எதிரிகள் மூன்றாவது மனிதர்கள் கிடையாது. இவங்க கூடயே இருக்கிறவங்க தான் இவங்களுக்கு நேரடி மற்றும் மறைமுகமான எதிரிகளாகவே இருப்பாங்க. அதனால தன்னுடன் இருப்பவர்களிடம் எப்பவுமே இவங்க கவனமாக இருக்கணும். அதே போல பனிரெண்டு லக்னங்கள்ல ஒரு திறமையான திட்டமிடுகின்ற திறன் யாருக்கு இருக்குன்னா இந்த ரிஷப லக்னத்துக்கு தாங்க இருக்கு. இவங்க ஒரு பிளான் போட்டு கொடுத்தாங்கன்னா அதை கண்ணை மூடிட்டு கொண்டு போய் அப்ளை பண்ணலாம். அது மற்றவங்களுக்கு சரியாக வரும். ஆனால் இவங்களுக்குன்னு வரும்போது தடுமாற்றங்கள், குழப்பங்கள், சலனங்கள், சந்தேகம் எல்லாமே உங்களுக்கு வந்துடும். சரி, அப்போ எதனால் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மனத்தடுமாற்றம் இவர்களுக்கு உண்டு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இவங்க இந்த சென்டிமெண்ட்டான விஷயங்கள்னால தான் அதிகமாக தடுமாறுறாங்க. மனம் பத்திரமாக இருந்தால் வாழ்க்கை நிம்மதியாக இருக்கும் ரிஷப லக்னத்திற்கு. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இவங்க பெரியவர்கள், தந்தை, சாஸ்திரம் கற்ற நிபுணர்கள், இவங்க எல்லாத்துக்கிட்டையும் இவங்க வந்து எப்பவும் பணிவாக ஒரு மரியாதையாக நடந்துக்கணும். தந்தையினுடைய சொல் கேட்கணும். ஒருவேளை இவங்களுடைய அப்பா சரியாக இல்லை, அவங்களுடைய வாழ்க்கையை அவங்க சரியாக வாழலை, அதனால் அவங்க சொல்கிற விஷயங்கள் தனக்கு சரியாக இருக்காது அப்படின்னாலும் என்னைக்கும் தந்தையோடு இவங்க சண்டை போடக்கூடாதுங்க. தன்னுடைய சரியான பாயிண்ட்டை இவங்க வந்து அப்பா கிட்ட சொல்லலாம். ஆனால் அப்பா அது வந்து கேட்கல அப்படின்னா இவங்க அமைதியாக விலகி நிற்கலாமே தவிர எக்காலத்திலும் சண்டை போடக்கூடாது. இது ரொம்ப முக்கியமான ஒன்று. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா தன்னுடன் இருப்பவர்களாலேயே வீண் பழிச்சொல்லையும் அவச்சொல்லையும் சந்திக்கிறவங்க இந்த ரிஷபலக்னம். அதனால கூட இருக்கிறவங்க கிட்ட ரகசியத்தை பகிர்ந்துக்காம இருக்கணும். இது இவங்களுக்கு ரொம்ப முக்கியம். பணம் சார்ந்தது இதெல்லாமே பகிர்ந்துக்காம இருக்கணும். அதே போல் இந்த ரிஷப லக்னத்துக்கு எப்பவும் வந்து பார்த்தீங்கன்னா குடும்பமும் பொருளாதாரமும் இரு கண் போல. இது ரெண்டுல மட்டும் ஏதாவது ஒரு சிக்கல் வந்துச்சு அப்படின்னா அது இவங்களை அசைக்க ஆரம்பிச்சிடும். அதனால் இந்த ரெண்டு விஷயங்கள் இவங்க என்றைக்குமே நிதானமாக தான் ஹேண்டில் பண்ணணும். உணர்ச்சி வசப்பட்ட நிலையில் இந்த இரண்டு விஷயங்களிலும் இவங்க ஒரு செயலை செய்யறதோ ஒரு முடிவை எடுக்கிறதோ கண்டிப்பாக தவிர்க்கணும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த ரிஷபம் அப்படிங்கிறது ஒரு பேச்சுக்கான ஒரு வீடு. அப்போ இவங்க பேசுகின்ற வார்த்தைகளில் இவங்களுக்கு கவனம் இருக்கணும். சொல்லுவாங்க இல்லையா, ஓர் வார்த்தை வெல்லும் ஓர் வார்த்தை கொல்லும் அப்படின்னு சொல்லிட்டு வார்த்தைகளில் ரொம்ப கவனம். யார்கிட்ட பேசுகிறோம், என்ன பேசுகிறோம், எப்படி பேசுகிறோம், ஓகேங்களா? இந்த மூணு விஷயங்களை என்றைக்குமே இவங்க கருத்தில் வச்சுக்கிட்டு தான் பேசணும். சம்பந்தமில்லாத விஷயங்களை சம்பந்தம் இல்லாத நபர்களிடம் பகிர்ந்து கொள்வது மிக மிக தவறானது. இதெல்லாம் கவனம் செலுத்த வேண்டியது. அப்போ இவங்க வாழ்க்கையை திறன்பட அமைச்சுக்கணும்னா இவங்க என்னெல்லாம் ஃபாலோ பண்ணணும் அப்படின்னா, இவங்களுக்கு வந்து சப்த கன்னிகளின் வழிபாடு, முருகர் வழிபாடு, காவல் தெய்வங்கள் வழிபாடு, பிரதோஷத்தன்று சிவ வழிபாடு, இது எல்லாம் இவங்களுடைய வாழ்வை உயர்த்தக்கூடிய வழிபாட்டு விஷயங்கள். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பனையில் செய்யப்பட்ட பொருட்கள், அதாவது பனை பொருட்கள், நொங்கு, பதநீர், பனைவெல்லம், பனம் கருப்பட்டி, பேரிச்சம்பழம், பழைய சாதம், இது எல்லாமே இவங்க உணவில் எடுத்துக்கணும். அதே போல் சிறுதானியங்கள், கீரைகள், இதுவும் இவங்க உணவில் சேர்த்துக்க வேண்டியது. என்ன இவங்களுக்கும் அதே மாதிரி தாங்க, வயிறு கெட்டால் மனம் கெடும்.
வயிறு கெட்டால் இவங்க சிந்தனைகள் பாதிக்கும். அதனால் வயிறு எப்போவுமே வந்து இவங்களுக்கு சுத்தமாக இருக்கணும், லேசாக இருக்கணும். அப்போ சாப்பிடுகின்ற உணவுகளில் ஓகேங்களா எளிமையாக இருக்கக்கூடிய, எளிதில் ஜீரணமாக இருக்கக்கூடிய உணவுகளை இவங்க எடுத்துக்கணும். இது இவங்களுக்கு எல்லா பாதகத்தையும் சாதகமாக மாற்றும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா தூக்கம் மிக மிக அவசியமான ஒன்று இவங்களுக்கு தூக்கங்க. அந்த தூக்கத்தை மட்டும் கெடுத்துக்கவே கூடாது. அடுத்ததா என்ன கவலைகள், என்ன சிரமங்கள், பிரச்சனைகள், பொருளாதார சிக்கல்கள் எதுவாக இருந்தாலும் சரிங்க, முகம், அந்த முக வசீகரம் அப்படிங்கிறது இவங்களுக்கு மிக மிக அவசியம். அப்போ சில பேர் வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு பிரச்சனை, கவலை இதெல்லாம் வந்தது அப்படின்னா அந்த முகம் வந்து கலை இழந்து போயிடும். இவங்க வந்து அப்போ தன்னை முறையாக பராமரிச்சுக்க மாட்டாங்க. ஒரு முகத்தை கழுவ மாட்டாங்க, முகத்துக்கு சரியாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு பொட்டு வச்சுக்க மாட்டாங்க, தலை சீவி நீட்டாக இருக்க மாட்டாங்க. ஆண்களாக இருந்தால் தாடி வச்சுப்பாங்க, கண்ணெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரொம்ப களை இழந்து போயிருக்கும். இவங்க எப்பவுமே அப்படி இருக்கக்கூடாது. இவர்களுக்கு முக வசீகரம்ங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். முகத்தில் இருக்கக்கூடிய தேஜஸ் தான் இவங்களுடைய அகம் புறம் சார்ந்த அத்தனை பிரச்சனைகளையும் சரி செய்வதற்கான ஒரு முக்கியமான ஒன்று. அதனால் முகத்தை எப்பவுமே வந்து பார்த்திங்கன்னா பொலிவோட தேஜஸோட வச்சுக்கணும். இதையெல்லாம் பின்பற்றி பாருங்கள், ரிஷபலக்னம் தன்னுடைய வாழ்க்கையில் ஒரு உயர்ந்த நிலையை இவங்களால அடைய முடியும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.